ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இறந்தவருக்கு நம்ம செய்ய வேண்டிய குளிப்பாட்டி அந்த கஃன் அணிகிற சட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இதா கஃன் அஹதக்கும் அஹாஹு அஹதுக்கும் அஹாஹு, உங்களை யாராவது தன்னுடைய தோழருக்கு சகோதரருக்கு கஃன் இடுவதாக இருந்தால் ஃபல் யுஹ்சின் கஃபனஹு, அவருடைய கஃனை வந்து அழகுற செய்யட்டும், நல்ல அழகான முறையில் போடுங்க. அப்போ கஃன்கிறது கண்ணா பின்னான்னு இல்லாமல் ஒரு நல்ல முறையில், ஒரு உடம்பெல்லாம் மறைக்கிற வகையில் ஒரு பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி பண்ணுங்கன்னு ஒரு பொது சட்டம் இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த கஃனுக்கு வந்து வெள்ளை ஆடை யூஸ் பண்ணுறது எதுக்கு இப்போ நான் சொல்கிறேனோ இதை தவிர பாக்கி எல்லாமே நம்முடைய வழக்கம் தானே தவிர அது சட்டம் கிடையாது. வெள்ளை ஆடையில் என்ன செய்யலாம், கஃன் போடுற வெள்ளையான இப்போ நான் நடைமுறையில் தான் போடுறாங்க, வெள்ளை ஆடையை தான் போடுறாங்க. இது திருமதியில் 994வது ஹதீஸில் இருக்கிறது. அதாவது கஃனுக்கு வந்து புது ஆடையை தான் போடணுங்கிற எந்த சட்டம் கிடையாது. கஃன் என்பது வந்து அவர் ஏற்கனவே அணிந்திருந்த ஆடையவே கஃனாக போடலாம். அது இருக்கிறது நல்லது எடுத்து போட வேண்டியதான். ஒரு சட்டையை கூட கஃனாக போடலாம், ஒரு ஆள் பயன்படுத்தின சட்டையை கூட இன்னொரு ஆள் கஃனாக போடலாம். கஃன்கிறதுனா புது ஃப்ரெஷ் துணியை தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு துணியாகத்தான் இருக்கணும்னு கிடையாது. ஒரு சட்டையை கூட கஃனாக போட்டு வைக்கலாம்ங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. எப்படி ஆதாரம் இருக்குன்னு கேட்டால், புகாரில் 1269வது ஹதீஸில் அப்துல்லா இப்னு உபை என்பவர் வந்து இறந்துடுறான். அப்துல்லா இப்னு உபைங்கிறது முனாஃபிக்குடைய தலைவன், ஆனால் வெளிப்படையாக முஸ்லீம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன். அவன் இறந்தவன் அவனுடைய மகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து உண்மையான முஸ்லீமா இருக்கிறார். அவர் நபிட்ட வந்து என்ன கேட்கிறாருன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, ஆழ்த்தினி கமீசக, உங்களுடைய சட்டை எனக்கு தாங்க, உ கஃபினு ஃபீஹி, அந்த சட்டையில வந்து நான் அவரை கஃன் போடுறேன், ஓ சல்லி அலைஹி, நீங்க வந்து அவருக்கு தொழுகை நடத்துங்க அப்படின்னு மகங்காரர் வந்து ரசூல்லாட்ட கேட்கிறார். அவருக்கு ரசூல்லா தன்னுடைய சட்டையை கொடுத்தார்கள். அப்ப என்னென்ன ரசூல்லா போட்டிருக்கிற சட்டையவே இறந்தவருக்கு கஃனா தாங்கன்னு கேட்கிறாங்க. ரசூல்லா அந்த சட்டையை கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் போது என்ன செய்யறாங்கன்னா, ரசூல்லா வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னா, யகசில் நகா சலாதன், ஒரு 3 முறை உங்களை கழுவுங்க. குளிப்பாட்டு எத்தனை தடவை? 3 தடவை தண்ணி ஊற்றி கழுவணும். சும்மா அண்டா அண்டாவா தண்ணி ஊற்றி கழுவ வேண்டியதில்லை. அவ ஹம்சன், அவர் 5 தடவை தண்ணி ஊற்றி கழுவுங்க. அவ அக்சரம் என்ன தாளிக்க இன்றாய் துண்ண தாளிக்க, நீங்க விரும்பினா இதோட கொஞ்சம் அதிகமாக ஆக்கிருங்க, நம்ம சாய்ஸ் செஞ்சுட்டு பிமாயின் மசிதிரின், தண்ணீரை கொண்டும் இழந்த இலையை போட்ட தண்ணீர், இழந்த இலைக்கு ஏதோ அந்த கிருமி நாசினி மாதிரி அது இருந்திருக்குமே நமக்கு தெரியல அந்த காலத்தில். அப்போ இழந்த இலை கலந்த தண்ணீரை கொண்டு அவங்களை என்ன செய்யுங்க, குளிப்பாட்டுங்க. ஒஜால்ன ஃபில் ஆகிரத்தி காஃபூரன், கடைசியில கற்பூரத்தை அதில் சேர்த்துக்கிறங்க. காஃபூர்னா கற்பூரம், கற்பூரத்தை சேர்த்துக்கிறங்க. சேர்த்து முடிச்ச உடனே ஃபைதா ஃபரகு துண்ண ஃபாதின்னி, குளிப்பாட்டி முடிச்ச உடனே என்கிட்ட வந்து சொல்லுங்க சொன்னார்கள். அவங்க வந்து சொன்ன உடனே என்ன செஞ்சாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வேட்டியை கொடுத்து இதை கஃனாக போடுங்கன்னாங்க. அவங்க அணிந்திருந்த வேட்டி தான் கஃன், மகளுக்கு கஃனாக அவங்க அணிந்திருந்த வேட்டியை கொடுத்தார்கள். அந்த வேட்டியை வந்து அஷயர்னஹா ஐயாஹு, இந்த வேட்டியை ஒரு கஃனாக போத்துங்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அணிந்த சட்டையை ஒரு ஆள் கஃனாக கொடுக்குறாங்க, ரசூலுல்லாஹ் அணிந்த வேட்டியே கஃனாக கொடுக்குறாங்க. அதனால வேட்டியா இருக்கலாம், சட்டையா இருக்கலாம், தைச்சதா இருக்கலாம், தைக்காதா இருக்கலாம், பழசா இருக்கலாம், யூஸ் பண்ணதா இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மறைக்க நல்லபடியாக அழகான முறையில் கஃன் போடுவது என்பதற்கு அர்த்தம் என்ன, மறைக்கிறது. அப்ப இந்த விஷயங்கள்ல அவங்க நெத்தியில குங்குமம் வைங்க, நெத்தியில கொண்டு போய் கற்பூரத்தை வைங்க, அதை வந்து ஜம்சம் தண்ணி ஊத்துங்க என்றெல்லாம் அங்கே என்ன செய்யல, சொல்லப்படவே இல்லை. இவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து இவங்க செய்கிற இந்த எல்லா செயல்களுமே இவங்களாக உண்டாகி கொண்டதானே தவிர மார்க்கத்தில் உள்ளது கிடையாது.